பொது சிவில் சட்டத்திற்கு முஸ்லிம் தனிச்சட்ட வாரியம் மற்றும் பிற முஸ்லிம் அமைப்புகள் புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளன. இதுகுறித்து டெல்லியில் இன்று செய்தியாளர் சந்தித்த அனைத்து இந்திய முஸ்லிம் சட்ட வாரிய பொதுச் செயலாளர் வாலி ரஹ்மானி, மக்களை ஒரே விதமாக மாற்ற முயலும் இந்த பொது சிவில் சட்டம் நாட்டின் பன்முக தத்துவம் மற்றும் கலாச்சார தனித்துவங்களுக்கு அச்சுறுத்தலாக உள்ளது என தெரிவித்தார். பொது சிவில் சட்டம் கொண்டு வந்தால் பல்வேறு பண்பாடுகளை சேர்ந்தவர்களை பாதிக்கும் என்றார். மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளில் தோல்வி அடைந்து வருவதாகவும் அதிலிருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்ப இதுபோன்ற முயற்சிகளை செய்து வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். மேலும் இஸ்லாமிய மக்களை விட இந்து மக்களிடையே இருமடங்கு விவாகரத்துகள் அதிகமாக உள்ளது என வாலி ரஹ்மானி தெரிவித்தார்.
ஆ, குவாலிட்டி இருக்குங்களா? இல்லை.
பொது சிவில் சட்டம் இஸ்லாமிய சமூகத்திற்கு சாதகமா அல்லது பாதகமா என தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் பொதுச் செயலாளர் திரு முகமது யூசுப் அவரிடம் கேட்கலாம். வணக்கம் திரு முகமது யூசுப்.
ஆ சொல்லுங்க சார்.
திரு முகமது யூசுப், பொது சிவில் சட்டத்திற்கு முஸ்லிம் சட்ட வாரியம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எதிர்ப்பு தெரிவிக்க என்ன காரணம்? இதனால அவங்களுக்கு என்ன பாதிப்பு?
பொது சிவில் சட்டம் என்பது வந்து நம்ம நாட்டுல அமையப்பட்டிருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. அரசியல் அமைப்பு சட்டம் இருபத்தி அஞ்சு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மதத்தவரும் தன் மதத்தின் நம்பிக்கையின் அடிப்படையில செயல்படுவதற்கும் அந்த கொள்கையை மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கும் உரிமை வழங்கப்பட்டிருக்கு. இந்த உரிமைகளை பறிக்கும் விதமாக அனைவருக்கும் ஒரே சட்டம் என்கிற ஆர் எஸ் எஸ் உடைய சிந்தனையை பாஜக வந்திருக்கக்கூடிய இந்த ஐந்து ஆண்டு கால ஆட்சி காலத்துல அவர்கள் வந்து இஸ்லாமிய சமூகத்தின் மீது திணிப்பதற்காக இந்த பொது சிவில் சட்டத்தை அவங்க கையில எடுத்திருக்காங்க. இதை நாங்கள் வந்து வன்மையாக எதிர்க்கிறோம். ஒரு காலத்திலும் இஸ்லாமிய சமூகத்தை பொது சிவில் சட்டம் என்கிற ஒரு சட்டத்தின் மூலமாக எங்களை இவர்களால் கட்டுப்படுத்த முடியாது. ஏன் கேட்டா இஸ்லாமிய சமூகத்தை பொறுத்தவரையில நாங்கள் quran இன் அடிப்படையிலும் quran உடைய விளக்கமாக இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் அவர்களுடைய வழிகாட்டுதல் படியும் நாங்கள் செயல்படக்கூடிய ஒரு சமூகம். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிறுபான்மை சமூகமாக இன்னைக்கு இந்திய அளவில் மிகப்பெரிய சமூகமாக இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகமாக முஸ்லிம்கள் இருக்கிறோம். அப்ப இத்தனை கோடி முஸ்லிம்களுடைய உணர்வுகளுக்கு எந்த விதமான மதிப்பும் அளிக்காமல் இந்த நாட்டில் அமைய பெற்றிருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிராக சுதந்திரமாக மதத்தை பின்பற்றலாம் என்கிற அந்த சுதந்திரத்தை பறிக்கும் விதமாக மோடியினுடைய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு காலத்திலும் இஸ்லாமிய சமூகம் இதற்கு அடிபணியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மத்திய அரசு இந்த சட்டத்தின் மூலம் அனைத்து தரப்பு மக்களையும் ஒன்றிணைக்க பாக்குறாங்க. இது நன்மை இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
எப்படி ஒன்றிணைக்க முடியும்? ஒவ்வொரு மதத்தவர்களும் ஒவ்வொரு விதமான கொள்கையில இருக்கிறாங்க. ஆஹ் இப்ப இது இஸ்லாமிய நாடாக இருந்ததுன்னு சொன்னா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்து சமுதாய மக்கள் இந்த நாடை விட்டுடுவோம். பாகிஸ்தான் என்பது வந்து நமக்கு அண்டை நாடாக இருந்தாலும் இன்னைக்கு எதிரி நாடாக பார்க்கப்படுது. அந்த நாட்டிலும் இந்து சமுதாய மக்கள் இருக்கிறாங்க. இந்து சமுதாயத்திற்கு என்று வழிபாட்டு முறைகள், வணக்க முறைகள், திருமணங்கள் எல்லாத்திலுமே சடங்கு சம்பிரதாயம் இருக்கு. இப்ப இந்து சமுதாயத்துல வந்து அம்மி மிதிப்பதும் அருந்ததி பார்ப்பதும் அவங்களுடைய திருமணத்திற்கு ஒரு முக்கியமான சடங்கு. அக்னி சாட்சியாக தான் அவங்க தாலி கட்டுவாங்க, கல்யாணம் முடிப்பாங்க. அது இந்து மதத்தினுடைய ஒரு சடங்கு. இப்ப பாகிஸ்தான் இந்த சட்டத்திற்கு எதிராக பொது சிவில் சட்டம் அத்தனை பேரும் இஸ்லாமிய முறைப்படி தான் நீ திருமணம் முடிக்கணும் அப்படின்னு சொன்னா இந்து சமுதாய மக்கள் ஏத்துப்பாங்களா?
ஒரு இஸ்லாமிய நாட்டில் இது மாதிரியான சட்டத்தை ஏற்படுத்தி இஸ்லாமிய சட்டத்தை பிற சமூக மக்களுக்கு மத்தியில திணித்தார்கள் என்று சொன்னால் இங்க இருக்கக்கூடிய பொதுநலவாதிகள் என்று பேசக்கூடியவங்க சங் பரிவார கூட்டம் அதை ஏற்றுக்கொள்ளுமா? யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது வந்து ஒட்டுமொத்தமாக மனித குலத்திற்கு எதிரான ஒரு சட்டம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கை இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த நம்பிக்கைக்கு எதிராக நாங்கள் திணிப்போம், உங்க மதத்தின்படி நீங்கள் திருமணம் செய்யக்கூடாது, என்ன இஸ்லாமிய தனியார் சட்டத்தில் எங்களுக்கு என்ன அதிகமான உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு, நாங்கள் திருமணம் முடிக்கலாம் எங்களுடைய நம்பிக்கைப்படி, நாங்கள் எங்களுடைய இஸ்லாமிய சட்டத்தின்படி நாங்கள் விவாகரத்து பெற்றுக் கொள்ளலாம், எங்களுக்கு அந்த உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு, எங்கள் சொத்துக்களை எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் எப்படி பிரித்துக் கொள்ளலாம் என்று quran சொல்லுகிறதோ அதன்படி நாங்கள் பிரித்துக் கொள்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய ஒன்று இரண்டு சலுகை மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த உரிமைகளை கூட நாங்கள் இந்த நாட்டில் இஸ்லாமியர்களுக்கு விட்டு வைக்க மாட்டோம் என்று சொல்லி இவங்க களத்துல இறங்கி இருக்கிறாங்க. நீங்களே பார்க்கலாம், இப்பதான் பக்ரீத் பண்டிகையின் பொழுது எங்களுக்கு இருக்கக்கூடிய எங்க நம்பிக்கையின்படி ஏழைகளுக்கு தர்மம் செய்யக்கூடிய ஒட்டகத்தை அறுக்கக்கூடாதுன்னு தடை போட்டாங்க. அப்ப அந்த மாமிசங்கள் வந்து ஏழைகளுக்கு சென்றடைந்து விடக்கூடாது, அது எங்களுடைய நம்பிக்கையில உள்ள விஷயம் என்று வருகிற பொழுது எங்கள் நம்பிக்கைக்கு எதிராக செயல்படுவதற்கு நீதிமன்றத்தையும் அவர்கள் துணைக்கு அழைக்கிறாங்க. நான் இன்னும் சொல்றேன், நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு சட்டம் ஆர்டிகல் முப்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி ஒன்று வரையிலும் இருக்கக்கூடிய நம்முடைய நாட்டினுடைய கொள்கை விளக்கம் என்று அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த கொள்கை பகுதி, அதுலதான் அந்த நாற்பத்தி நாலாவது பிரிவு வருது. பொது சிவில் சட்டம் என்கிற ஒரு பணி
நிச்சயமா திரு யூசுப், பொது சிவில் சட்டம் இந்தியா போன்ற பன்முகத்தன்மை நாடுகள்ல சாத்தியம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா சாத்தியம் இல்லை. பன்முகத்தன்மை கொண்ட நாட்டில தான் நிச்சயமாக சாத்தியம் இல்லை. இந்த நாடு வந்து மதச்சார்பற்ற ஒரு நாடு. முதல்ல அந்த அடிப்படையை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். மதச்சார்பற்ற நாடு என்கிற அந்த ஒரு கொள்கையை என்னன்னு கேட்டா, எந்த மதத்தில் உள்ளவர்களும் தங்கள் நம்பிக்கையின் அடிப்படையில செயல்படலாம். அதே போல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, இஸ்லாமிய சட்டத்தை நாங்கள் இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் முழுமையாக நாங்க எங்கள் சட்டத்தின்படி அனைத்தையும் நாங்கள் செய்வோம்னு சொல்லிட்டு இங்க மக்கள் யாருமே போர்க்கொடி தூக்கவே இல்லை. எங்களுடைய அனைத்து செயல்பாடுகளையும் எங்கள் quran இல் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அடிப்படையில நபிகளாயத்துடைய வழிமுறைப்படிதான் நாங்க இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சிவில்களிலும் கிரிமினலிலும் நாங்கள் அமல்படுத்துங்க நாங்கள் சொல்லவே இல்லை. இந்த நாட்டில் இந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பு சட்டம் துவங்கப்பட்டு அந்த காலகட்டங்களில் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எங்கள் நம்பிக்கையின் அடிப்படையில திருமணம், விவாகரத்து, சொத்துரிமை ஆகிய ஒன்று இரண்டு சட்டங்களில் கூட நாங்கள் உரிமை பெற மாட்டோம் என்று இவர்கள் பொது சிவில் சட்டத்தை இந்த நாட்டிலே கொண்டு வருவாங்கன்னு சொன்னா பன்முகத்தன்மைக்கு எதிரானது என்பதுதான் எங்களுடைய வாதம்.
நன்றி திரு யூசுப், பொது சிவில் சட்டம் குறித்த உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி.
ஓகே, நன்றி.